ஆரோக்கியமான காய்கறிகளை வச்சு மங்களூர் நெய் காய்கறி ரோஸ்ட்.
காரைக்குடிக்கு எப்படி செட்டிநாடுன்னு ஒரு மசாலா இருக்கோ அதே மாதிரி மங்களூருக்கு இந்த கீ ரோஸ்ட்டுக்கு ஒரு மசாலா அரைக்க போகிறோன்னே, அது ரொம்ப ஸ்பெஷலாக இருக்க போது.
இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா நோ வெயிட்டிங், ஒன்லி ஈட்டிங் தான்.
மீட்டிங்.
அதே அப்பா
வணக்கம் கற்றது கையளவு நேயர்களே.
வணக்கம் கற்றது கையளவு நேயர்களே.
அண்ணே, இன்னைக்கு ஒரு ஊருக்கே அங்கே இருக்கிற குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே இன்னைக்கு ஒரு விருந்து வைக்க போகிறோண்ணே.
அருமை.
ரோட்டில் தர்மம் எடுக்கிறவங்க, இந்த பேப்பரு பாட்டில் அந்த மாதிரி பொறுக்கிறவங்க, ஒரு சில குழந்தைங்க படிக்கிற குழந்தைங்க, அந்த மாதிரி கஷ்டப்படுற, ஒரு வேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற ஏழை எளிய குழந்தைங்களை கொண்டு போயிட்டு விருந்து கொடுக்க போகிறோன்னா அது ஸ்பெஷலான விருந்து. அது என்ன விருந்துன்னு பார்த்தோம்னா ஆரோக்கியமான காய்கறிகளை வச்சு மங்களூர் நெய் காய்கறி ரோஸ்ட்.
வெஜ்ஜிலே ஸ்பெஷல் பண்ணுறீங்க.
ஆமாம், இன்றைக்கி என்ன நல்லா விருந்து கொடுக்க போகிறோன்னு பார்த்தோம்னா வெஜ் புலாவ், கேசரி, இன்றைக்கி செய்கிற ஸ்பெஷலான மங்களூர் கீ வெஜிடபிள் ரோஸ்ட், தயிர் பச்சடி.
ஆமாண்ணா, இது கூட வாழைப்பழம் ப்ளஸ் மீன் மேக்கர் 65ண்ணா. இது எல்லாமே தரமாக ரெடி பண்ணி அப்படியே கண்டெய்னரோட ஏற்றி கொண்டு போய், கண்டெய்னர் டப்பா டப்பா
கண்டெய்னர் சின்னதா.
அண்டாவோட கொண்டு போய் இறக்குறோம்.
அதானே,
இந்த விருந்து எதுக்காக வைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா தெய்வத்திரு ஐயா டி ராமச்சந்திரன் அவருடைய முதலாம் ஆண்டு நினைவு நாளுக்காக ஐயாவோட அன்பை என்றும் மறவாத அவங்க மனைவி மற்றும் குடும்பத்தார் தூத்துக்குடியிலேருந்து இந்த விருந்து கொடுக்க சொல்லியிருக்காங்கன்னா ஐயாவோட ஆசீர்வாதம் அந்த குடும்பத்துக்கு என்றைக்கும் நீடிச்சு நிலைச்சு நிற்கணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார போகிற ஏழை குழந்தைகளின் சார்பாகவும் இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
இறைவனை பிரார்த்திக்கிறோம். மங்களூர்னால உடுப்பி தானே, உடுப்பி டிஷ்னால வேர்ல்டு ஃபேமஸ். தோசையிலேருந்து அவங்க போடுற அந்த பன்ஸ், அந்த பன்ஸ்லேருந்து கோலி பாஜி, கோலி பாஜினா அது ஒரு மாதிரி வடனை, அந்த வடையில இருந்து எல்லாமே வேர்ல்டு ஃபேமஸில். அந்த மாதிரி ஒரு மசாலா தான் இன்னைக்கு நாங்கள் தயார் பண்ண போகிறோம். காரைக்குடிக்கு எப்படி செட்டிநாடுன்னு ஒரு மசாலா இருக்கோ அதே மாதிரி மங்களூருக்கு இந்த கீ ரோஸ்ட்டுக்கு ஒரு மசாலா அரைக்க போகிறோன்னே, அது ரொம்ப ஸ்பெஷலாக இருக்க போது. அந்த மசாலா எப்படி தயார் பண்ணுறது அது எல்லா செய்முறைகளும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
தெய்வத்திரு ராமச்சந்திரன் ஐயாவோட நினைவு நாளுக்காக விருந்து தயாரிக்க போகிறோன்னா அதுக்கு முன்னாடி அங்கே பாருங்க,
தானே வந்துட்டாங்க. அகத்திக்கீரை கொடுக்க சொன்னாங்க.
செக்கெண்ணெய், சுத்தமான கடல் எண்ணெய், பசுமாட்டு நெய், சுருள் பட்டை, கிராம்பு, மிளகு, சீரகம், வெந்தயம், சோம்பு, மல்லி, காஷ்மீரி மிளகா, புளி, தேங்காய் பூ, பீன்ஸ், கேரட், ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி, காலிஃப்ளவர், கல்லுப்பு, வெங்காயம், பூண்டு, இஞ்சி, மஞ்சள் தூள், கடைசியாக கஸ்தூரி மேத்தி. பசுமாட்டு நெய்யை வச்சு இப்போ வந்து வெஜிடபிள்ஸை நல்லா வதக்கி எடுக்க போகிறோன்னு. பசுமாட்டு நெய் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன்.
எத்தனை பேருக்கு?
ஒரு குடும்பத்துக்குண்ணா.
ஒரு 6 பேருக்கு.
நெய் வந்து மிதமான சூட்டில் இருக்குன்னா இப்போ வந்து காய்கறி பொருளை சேர்க்க போகிறோம். ஒரு 200 கிராம் பீன்ஸு, ஒரு 200 கிராம் கேரட், ஒரு 50 கிராம் பச்சை பட்டாணி, ஒரு சின்ன பூ இல்லைன்னா ஒரு அரை பூ காலிஃப்ளவர். ஒரு தட்டு ஃபுல்லாக காய்கறி வச்சுருக்கேன்னா இதை டைரெக்டாக இறக்க போகிறோம். நெய்யில ரோஸ்ட் பண்ண போகிறோம். அவிச்சு நம்ம காய்கறி எடுத்தோம்னா காய்கறியோட குணம் எல்லாமே தண்ணியிலே ரிட்டர்னாக போயிடும்ண்ணா. இப்போ வந்து டைரெக்டாக இந்த மாதிரி வதக்கி எடுத்தோம்னா அதோட குணங்கள் எல்லாமே அதிலேயே இருக்கும். ஆனால் நம்ம மக்கள் பசங்களுக்கு சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால அதோட குணம், மருத்துவ குணம் எல்லாமே போய் சேரும்படியாக அதில் செய்கிறோம்.
நெய்யிலேயே முக்கால் பதம் இந்த காய்கறிங்கள்லாம் வெந்துச்சு. அதை அப்படியே இறக்கி வச்சுட்டு அடுத்து தான் மங்களூர் மசாலா தயார் பண்ண போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு,
மிதமான சூட்டில் இருக்கணும்னா உருளி, இல்லைன்னா மிளகு அப்படியே வெடிக்க ஆரம்பிச்சிடும்.
அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு 5 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை.
இதை நல்லா மிதமான சூட்டில் வறுக்கணும்னு.
இந்த மங்களூர் மசாலாவுக்கு ஏலக்காய் சேர்க்கக்கூடாது. பட்டை கிராம்பு நம்ம சொன்னாலும் மட்டும் சேர்த்தா ஒழிய அந்த சுவை நம்மளுக்கு கிடைக்கும். சிறு காரத்துக்கும் வண்ணத்துக்கும் காஷ்மீர் மிளகாய் ஒரு 5, 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி. கஷ்டப்படுற ஏழை ஏழு குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால வண்ணத்துக்காக மட்டுமே காஷ்மீரி மிளகாய் சேர்த்துருக்கோம். நீங்கள் நல்ல காரம் சாரமாக சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதோட ஒரு 3லேருந்து 4 வரமிளகாயும் சேர்த்து வறுத்து அரைச்சிக்கலாம். ஒரு சின்ன துண்டு புளி,
எடுத்துறேன்.
அவ்வளோதானே. நல்ல மணம் வருது. இப்போ இதை எடுத்துட போகிறோம். எடுத்து ஆற வைக்க போகிறோம். நீங்கள் ரோஸ்ட்டாக செய்கிறவங்க நம்ம இப்போ ஃபஸ்ட்டு வதக்கின அந்த மசாலாவோட நிப்பாட்டிக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் செமி கிரேவியாக வேணுன்றவங்க மட்டும் தேங்காய் சேர்க்கலாம். ஒரே ஒரு துண்டு தேங்காய் அதே பாத்திரத்தில் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணணும்.
நல்ல பொன் நிறத்தில் வந்து நம்ம தேங்காய் வறுப்பட்டு வந்துருச்சுன்னா இப்போ இது கூட மசாலா கூட சேர்த்து ஒன்றா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வர போகிறோம்.
தண்ணி ஊற்றியே அரைச்சி எடுத்துகிட்டு வரலாண்ணா. அதுக்காக ரொம்பவும் தண்ணி சேர்க்கக்கூடாது. நல்ல கெட்டி பதத்தில் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறோம்.
மூணாவது முறையாக உருளி வைக்கிறீங்க. இந்த தடவை கொஞ்சம் பெருசாக இருக்குது.
ஃபஸ்ட்டு மீடியம், அதுக்கடுத்து சின்னது, இப்போ வந்து பெருசு. செக்கெண்ணெய், சுத்தமான கடலை எண்ணெய் ஒரு 100 ml ஒரு குடும்பம் 6 பேருக்கு இருக்கிறவங்களுக்கு சேர்த்துக்கலாம்.
எண்ணெய் மிதமான சூட்டில் இருக்குன்னா இந்த நேரத்தில் ஒரு 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக வெட்டி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ப்ரௌன் கலர் ஆனவனையும் ஒரு 50 கிராம் அளவுக்கு பூண்டு அரவை, ஒரு 50 கிராம் அளவுக்கு இஞ்சி அரவை, நெய்யில் வறுத்த காய்கறிகளை சேர்க்க போகிறேண்ணா. அதனால தான் நெய் ரோஸ்ட்.
இந்த நேரத்தில் வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணினா
இந்த நேரத்தில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவு கல் உப்பு. நம்மளோட மேங்களூர் மசாலாவை இந்த தருணத்தில் சேர்த்துக்க போகிறோம். இறுதியாக வெந்தய தலையை கசக்கி போட்டு இறக்க போகிறோண்ணா. நம்ம வெஜ்ஜு புலாவுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு வந்து இந்த மேங்களூர் கீ ரோஸ்ட், அதாவது நீங்கள் தேங்காய் சேர்க்கலான ரோஸ்ட், நாங்கள் சொன்ன மாதிரியே இது செமி கிரேவியாக தயார் பண்ணியாச்சுன்னா இது நம்ம சுவைக்கிறோம். திரும்ப கொண்டு போயிட்டு தர்மம் எடுக்கிற குழந்தைங்கள் இருக்கக்கூடிய பகுதிக்கே கொண்டு போய் கொடுக்குறோம்.
தம்மோடைக்க போறானே. ஏழை எளிய கிராமத்துக்கே அங்க இருக்கிற குழந்தைங்களுக்கு சாப்பாடு இன்னைக்கு நல்லா சந்தோஷமா இன்னைக்கு சாப்பிட போறாங்க.
வா, பக்காவாக ரெடி பண்ணியிருக்காங்க.
ஆஹா, எப்படி பூ மாதிரி
வாசனை கம கமன்னு வருதுப்பா.
புலாவ் எப்படி ரெடியா இருக்கு பாத்தீங்களா?
பார்க்குறதுக்கே உடனே சாப்பிடணும் போல இருக்குது.
சைவ குளிக்கிறியாச்சே,
ம்.
கஷ்டப்படும் ஏழை எளிய மக்களுக்கு நம்ம ரெகுலர் பைனாப்பிள் கேசரி
அப்படியே கொண்டு போய் கொடுத்துட்றோம்.
அப்படியே கொண்டு போய் கொடுத்தோம்.
புலாவுக்கு ஏற்ற மாதிரி
ஊற்றும்போதே ஊறுதா வாயில?
ஆமாண்ணே, மனம் இந்த மாதிரி இருக்குண்ணே.
மங்களூர் அப்படியே கண்ணுக்கு தெரியுதுண்ணா, இன்னும் வாய்க்கு தெரியலண்ணா.
ம், தெரிய வச்சுருவோம்.
எடுங்கன்னு கை எப்படி போயிடுச்சு இப்படி.
இதை பார்த்தா எப்படி இருக்கு?
உண்மையிலுமே ஆசையாக தானே இருக்கு.
ஆமாம், உங்களுக்கு மங்களூர் பெங்களூர்லாம் பார்த்தாலே ஆசை.
அல்ல,
ஏன்னா அது உங்கள் ஊரில், அதனால சொல்கிறேன்ப்பா.
செம்மையாக இருக்குண்ணா. இந்த புலாவுக்கும் இந்த ரோஸ்ட்டுக்கும் ஆஹா வாய்ப்பே இல்லைண்ணா. ஃபஸ்ட்டு நம்ம காய்கறி எல்லாம் நான் நெய்யில் வறுத்தோம் தெரியுமா? எல்லா நெய்யோட மனமும் அதோட குணம் ஃபுல்லாக காய்கறியில் இறங்கியிருக்குண்ணா.
நான் என்றைக்குமே இந்த மாதிரி வாங்கி சாப்பிட மாட்டேன்.
நான் இன்னைக்கு வாங்கி சாப்பிட்றேன்னா பயமாக இருக்கு.
அடுத்தவங்கள சாப்பிட வச்சு அழகு பார்ப்போம். இன்னைக்கு அந்த அளவுக்கு ருசி.
அந்த பீன்ஸு கூட அந்த கேரட்டு அந்த பூவு எல்லாம் வெந்த விதம் இருக்குது தெரியுமா? கடைசியாக வறுத்து அரைச்ச அந்த மசாலா கூட அந்த தேங்காய் அவுட் ஸ்டாண்டிங்ண்ணா.
இப்போ நீங்கள் ரோஸ்ட்டில் செய்கிறீங்க அப்படின்னும் போது அந்த தண்ணியும் தேங்காவும் தவிர்த்துட்டு அப்படியே செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ரோஸ்ட். அது நீங்கள் சப்பாத்தி, இடியாப்பம் இந்த மாதிரி சாப்பிட்லாம். இந்த மாதிரி புலாவ், ஒயிட் ரைஸு இதுக்கெல்லாம் சேர்க்கணுன்னா நாங்கள் செஞ்ச மாதிரியே கொஞ்சம் தண்ணியும் கொஞ்சோண்டு தேங்காவும் சேர்த்து இந்த மாதிரி செய்யுங்க. இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா நோ வெயிட்டிங், ஒன்லி ஈட்டிங் தான்.
ஈட்டிங்
அட்டே அப்பா. ம்.
ஏன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் அள்ளுதுண்ணா. அது காய்கறிகள் வெந்த விதம், அந்த மனம், சுவை, ஒரு சின்ன புளிப்பு, சின்ன புளிப்போட ஒரு டேஸ்ட்.
அண்ணே.
தெய்வத்திரு ஐயா ராமச்சந்திரன் அவருடைய முதலாம் ஆண்டு நினைவு நாளுக்காக ஐயாவோட அன்பை மறவாத அவங்க குடும்பத்தார், மனைவி மற்றும் குடும்பத்தார் தூத்துக்குடியிலேருந்து விருந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. நாங்களும் அதே போல் சிறப்பான முறையில் ஒரு அசத்தலான விருந்து தயார் பண்ணிட்டோம். இப்போ கஷ்டப்படுற ஏழை எளிய குழந்தைங்க முகத்தில் போய் சந்தோஷத்தை பார்க்க போகிறோம்.
ஆமாண்ணா.
உங்களுக்கு சாப்பாடு கொடுக்க சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஐயா தெய்வ திரு ராமச்சந்திரன் ஐயா அவங்களுடைய நினைவு நாளுக்காக தூத்துக்குடியிலேருந்து அவங்க குடும்பத்தார் வந்து உங்களுக்கு உணவு கொடுக்க சொல்லியிருக்காங்க. சந்தோஷங்களா? அம்மா, தெய்வ திரு ராமச்சந்திரன் அவங்களுடைய நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் வந்து தூத்துக்குடியிலேருந்து கொடுத்துருக்காங்க.
கொடுத்தது செல்வாக்கு இருக்கிற கடவுளே நடக்கும். கொடுத்தவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். சாப்பாடு ரொம்ப அருமையா இருக்கு. சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும். கொடுத்தவங்க நல்லா
நல்லா இருக்கணும். கொடுத்தவங்க நல்லா இருக்கணும். அம்மா, தெய்வ திரு ராமச்சந்திரன் அவங்களுடைய நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் வந்து தூத்துக்குடியிலேருந்து கொடுத்துருக்காங்க.
ரொம்ப நன்றி. கொடுத்தவங்க நல்லா இருக்கணும்.
கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கும்.
ரொம்ப நன்றி சார்.
சாப்பாடு எப்படியா இருக்கு? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
ஏழை மக்களுக்கு கொண்ட சாப்பாடு கொடுக்குறது ரொம்ப நல்லா இருக்கணும். என்றைக்கு இந்த குடும்பம் தீர்காசையாக இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்தவங்களுக்கு எங்களுடைய மிக மிக நன்றி தெரிவிச்சு. கொடுத்தவங்க அம்மாங்க நல்லா இருக்கணும்.
ராமச்சந்திரன் ஐயா உங்களுடைய நினைவு நாளுக்காக உங்களுக்கு சாப்பாடு கொடுத்துருக்கோம். நல்லா இருக்குங்களா சாப்பாடு?
நல்லா இருப்பா. சாப்பாடு கொடுத்ததுக்கு நன்றி.
தெய்வ திரு ஐயா ராமச்சந்திரன் அவங்களுடைய முதலாம் ஆண்டு நினைவு நாளுக்காக தூத்துக்குடியிலேருந்து அவங்க குடும்பத்தார் உங்களுக்காக கொடுக்க சொல்லியிருக்காங்க.
அவர் குடும்பம் நல்லா இருக்கணும், பேரம்பெல்லாம் நல்லா இருக்கணும், பிள்ளைங்க நல்லா இருக்கணும்.
சாப்பாடு நல்லா இருக்கா?
சாப்பாடு நல்லா இருக்கு ஐயா.
சாப்பாடு நல்லா இருக்காம்மா?
சாப்பாடு நல்லா இருக்கு.
தெய்வ திரு ஐயா ராமச்சந்திரன் அவங்களுடைய முதலாம் ஆண்டு நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் தூத்துக்குடியிலேருந்து உங்களுக்கு சாப்பாடு கொடுக்க சொல்லியிருக்காங்கம்மா.
குடும்பம் நல்லா இருக்கணும், ஆத்ம சாந்தி இருக்கணும்.
தெய்வத்திரு ஐயா டி ராமச்சந்திரன் அவருடைய முதலாம் ஆண்டு நினைவு நாளுக்காக ஐயாவோட அன்பை என்றும் மறவாத அவங்க மனைவி மற்றும் குடும்பத்தார் தூத்துக்குடியிலேருந்து இந்த விருந்து கொடுக்க சொல்லியிருக்காங்கண்ணா. ஐயாவோட ஆசீர்வாதம் அந்த குடும்பத்துக்கு என்னைக்கும் நீடிச்சு நிலைச்சு நிற்கணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும்
இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
இந்த மாதிரி உதவி மட்டும் இல்லைங்க, நீங்கள் எந்த மாதிரி உதவி செய்யணும்னு நினச்சாலும் கீழே ஒரு நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம katrathukaialavu சேனலை
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு, அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்கு, பேஜ் நேம் katrathukaialavu Pandi. அந்த பேஜையை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.